Ranipet புதிய பேருந்து நிலையம் திருவள்ளுவர் சிலை அருகே தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் தமிழ் ஆட்சிமொழி சட்ட வார விழா விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணிக்கு மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா தலைமை தாங்கினார். தமிழ் வளர்ச்சித்துறை துணை இயக்குனர் ஜெயஜோதி வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மேலும் வணிக நிறுவனங்களில் தமிழ் பெயர் பலகையை வைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி துண்டு பிரசுரங்களை வணிக நிறுவனத்தினர்களிடம் அவர் வழங்கினார். இந்த விழிப்புணர்வு பேரணியானது திருவள்ளுவர் சிலை அருகே தொடங்கி எம் எஃப் ரோட், நவல்பூர் வழியாக முத்துக்கடை பேருந்து நிறுத்தத்தில் முடிவடைந்தது. இந்த பேரணியில் வாலாஜா அறிஞர் அண்ணா மகளிர் அரசினர் அறிவியல் மற்றும் கலைக்கல்லூரி, ranipet பொறியியல் கல்லூரிகளைச் சேர்ந்த நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்டு அன்னை தமிழே ஆட்சி மொழி, மங்காத தனித்தமிழே மாநிலத்தின் ஆட்சி மொழி என்றும் வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகளை ஆட்சி தமிழில் அமையட்டும் என்றும் முழக்கமிட்டனர். இந்த நிகழ்ச்சியில் அரசு அலுவலர்கள், பணியாளர்கள், தமிழ் அமைப்புகள், தமிழ் அறிஞர்கள், பள்ளி கல்லூரி மாணவிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் நகரமன்ற தலைவர் சுஜாதா வினோத், துணைத் தலைவர் ரமேஷ் கர்ணா, நகரமன்ற உறுப்பினர்கள் கிருஷ்ணன், குமார், கோபி கிருஷ்ணன், தமிழ் அறிஞர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.